கிளம்புறியா? நான் உன்னை அனுப்பி விட்டு வரேன். என்னது? எவ்வளோ வரும்போது ஸ்கூல் விட்டு வரும்போது. அம்மா நான் மேலே வர ஒரு 5 நிமிஷம் ஆகும். வாங்கம்மா வாங்க, பொறுமையா வாங்க. உங்க டைம் பார்த்து தானே வரணும். உங்களுக்கும் ஆபீஸ்ல இருக்கீங்களா? ஓகேம்மா, வாங்க வாங்க வாங்க. ம். வந்துட்டாங்க, பிரியா சிஸ்டர் வந்துட்டாங்க. பேசுமா பாப்பா. வாங்க என்னோட அருமை மகளே, வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்கம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டாச்சா? ஆ நல்லா இருக்கேம்மா. சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டேங்கம்மா. நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேம்மா. ரொம்ப மகிழ்ச்சி நீங்க சப்போர்ட் பண்றதற்கு.
நான் தலை கூட சீவல, அப்படியே இருந்தேனா, டியூட்டில இருக்கனா.
ஆ சரி.
அதனாலதான் யோசனை பண்ணேன். சரி ஒரு 5 நிமிஷம் பேசலாமே, நீங்க அவ்வளவு சொன்னீங்க.
ஆமா ஆமா ஆமா. நான் முத முத உங்களை பாலாஜி அண்ணா லைவ்ல தான் பார்த்தேன். அப்பவே எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு.
யார் லைவ்ல பாத்தீங்க?
என்னம்மா?
யார் லைவ்ல பாத்தீங்க?
பாலாஜி அண்ணா லைவ்ல பார்த்தேன். நீங்க மேல பேசிட்டு இருந்தீங்கல்ல.
ஆமா ஆமா.
கூப்பிடு.
பாலாஜி நண்பா, இப்ப லைவ் எனக்கு காட்டுறதே இல்லை, என்னன்னு தெரியல.
யாரோட கமெண்டுமே வரமாட்டேங்குது. ஆனா சப்ஸ்கிரைபர்ல தான் இருக்கு. இப்ப நான் போடுறது உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வருதாம்மா பிரியாச்செல்லம்?
ம். உங்க உங்க வீடியோ, உங்க ஷார்ட்ஸ் வரலைனாலும் லைவ் கரெக்டா நோட்டிபிகேஷன் வருது.
ஓகேம்மா, ஓகேம்மா. ரொம்ப மிக்க மகிழ்ச்சி.
என்ன சமையல் பண்ணீங்க? மெசேஜ் எதுவும் காணுமே.
நான் காலையில மதியம் தான் சமைச்சேன். சமையல் லைவ் தான் போட்டிருந்தேன்.
ம்.
அந்தமான்ல இருந்து எனது அருமை மகள் சப்போர்ட் பண்றாங்க, வாங்க.
யாரையுமே காணோம். ஒருத்தவங்க பாக்குறாங்க. ஹாய், ஹலோ, வாங்க வாங்க பேசலாம்.
வருவாங்க. எல்லாம் வந்து ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு டீ போட போயிருக்காங்க. டீ போட போயிருக்காங்க. ஒரு பாட்டு பாடுங்கம்மா, நீங்க தான் சூப்பரா பாடுறீங்கல்ல, எல்லாத்துலயும் பாக்குறேன் நானு.
ஐயோ, பாட்டு பாடணுமா?
ஆ,
என்ன பாட்டு பாடலாம்னு சொல்லுங்க, பாடலாம்.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு பாடுங்க. நானா பழைய சாங்கா சொல்லுவேன்.
எனக்கும் பழைய சாங் தான் பிடிக்கும்.
அப்படியா? ஹாய் பிரியாக்கா.
ஹாய் பிரியாக்கா சொல்லியிருக்காங்க. ஹாய், வாங்க, வணக்கம். ரிசி, தர்ஷனா, தர்ஷன், ஹாய் தர்ஷன்.
அவங்க பேர் சுமதிமா, பசங்க பேர் வச்சிருக்காங்க.
சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? யாரையுமே காணமே. எனக்கும் குரல் நல்லாவே இருக்காது பாடுனா.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், பாடுங்க, பரவாயில்ல.
நான் பஞ்சவரண, நான் பஞ்சு கிளி, இந்த மாமாவுக்கு நான் பூச்சி கிளி.
ஹைலைட் பண்ணிக்கவா? ஹைலைட் பண்ணிக்கிறவா?